என் செல்ல குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராகிவிட்டாய். ராஜயோகத்தை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க உன் வராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை தவறவிட்டால் நான் நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வருவது கொஞ்சம் கஷ்டம்தானே. என் பிள்ளையே, நான் உன்னை நினைப்பது போல நீயும் என்னை நினைத்தால் மட்டும்தான் என்னுடைய வாக்கினை உன்னால் கேட்க முடியும், உன்னால் என்னை கண்டுவிடவும் முடியும். என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு முறை உருவாக்கி கொடுக்கும் பொழுதும் அதை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த வராகி என்னதான் சொல்கின்றாள், தினமும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று நாமே கண்டறிய முடியவில்லையே என்று என் பிள்ளை நீ மனதளவில் வேதனைப்படுகின்றாய். உன்னுடைய வேதனைகளை எல்லாம் உணர்ந்து விட்ட பிறகு இந்த வராகி இன்னமும் இதே வாக்கை சொல்லிக் கொண்டிருக்கின்றாளே என்று நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை இன்னமும் சரியாக புரிந்திருக்கவில்லை. உனக்கு நான் கேட்டதை கொடுக்கவில்லை என்று நீ தவறாக புரிந்து கொண்டுதான் என் மீது கோபம் கொள்கின்றாய். என் பிள்ளையே, நீ இந்த நிலையிலாவது நின்று கொண்டு என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாயே என்று நினைத்து முதலில் சந்தோஷப்படு. நான் உன் வாழ்க்கையில் உன்னை இன்னமும் அடிமட்டத்திற்கு தள்ளிவிடவில்லை. இன்னமும் பல சோதனைகளை உனக்கு நான் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவற்றையெல்லாம் உன் அம்மா தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கையில் வரவிருந்த மிக பெரிய கஷ்டங்களிலிருந்தெல்லாம் உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். இது புரியாமல் இன்றிருக்கின்ற சிறு பிரச்சனைகளை மட்டும் கருத்தில் கொண்டு உன் வாழ்க்கையை என்னவோ முடிந்து விட்டது போல நீ மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் தந்துவிடவில்லை என்பதற்காக என் மீது நீ மனம் வருத்தம் அடையலாமா? என் பிள்ளையே, திடீரென்று இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கான ராஜயோகத்தை சட்டென்று அள்ளி கொடுத்து விடுவேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி இந்த தாயானவள் நான் நினைத்ததை மட்டும் உன் வாழ்க்கையில் சாதித்து விடுவேன். ஆனால் அது போன்று நடந்துவிட்டால் சட்டென்று உன்னால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால்தான் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன்.
என் பிள்ளை, மனதிற்குள் உன்னுடைய எண்ணங்களை நீ எப்பொழுதும் என் மீது வைத்திருக்கும் பொழுது அம்மா எதையும் தந்து விடாமல் போய்விடுவாளோ என்று எண்ணி வருத்தமடையாதே. எல்லாவற்றிற்கும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கிடைப்பதற்கான ஒரு கால நேரம் வந்து கொண்டிருக்கும் பொழுது அது உனக்கு ராஜயோகமாக உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். பல நாள் விருப்பங்கள் ஒரே நாளில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு நிலையை கொடுத்து விடும். என் பிள்ளை நினைத்த வாழ்க்கையை அடைந்தும் விடுவாய். வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் நான் தரப்போகின்ற பேரதிர்ஷ்டத்தை ஒளித்து வைத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் கிடைத்து விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக அது கிடைத்து விடாது. உனக்கு அது கிடைக்கும் என்றால் அதற்கு இந்த தாயின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்க வேண்டும். இன்று என் பிள்ளை அப்படித்தான் என்னுடைய அன்பினை பெற்றுவிட்டு இப்பொழுது என் வாக்கினை கேட்டும் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, முதலில் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு என் வாக்கினை ஒவ்வொரு நொடி கேட்கும் பொழுதும் தெளிவோடு கேள். மனதில் இருக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றதல்லவா? வராகி தருவாள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் உன்னுடைய எண்ணங்களை அப்படியே நீ வைத்து கொண்டிருக்க கூடாது. என் குழந்தையே, நான் உன் மீது அதிக அக்கறை கொண்டவள். உன் வாழ்க்கையை பற்றிய அதிக கவலை கொண்டவள். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பற்றி எப்பொழுதும் யோசித்து கொண்டிருப்பவள். நான் அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள உனக்கு என்ன வேண்டும் என்று எப்பொழுதுமே நீ ஒரு மனநிலையில் யோசித்து விட வேண்டும். என் தங்கமே, எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையை பற்றிய கவலையை உனக்குள் தூக்கி சுமந்து கொண்டிருந்தால் அதிர்ஷ்டம் வந்துவிட்டு சென்றால் கூட நீ பெற்றுவிட மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய மனது அதை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லாமல் போய்விடுகின்றதல்லவா? என் தங்கமே, மனதில் தீய எண்ணங்களும் வஞ்சக எண்ணங்களையும் கொண்டு யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று கூட தெரியாமல் உன்னுடைய மனதை காயப்படுத்தியவர்களை எல்லாம் ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்திருப்பாயானால் அவர்கள் எப்பேற்பட்ட மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள். இது போன்ற மனிதர்களும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் தெய்வம் என்ன கொடுத்துவிடும்? அப்படி அவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீ நல்ல நிலையில் இருக்கின்றாய், நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கின்றாய், யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தை உனக்குள் வைத்திருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தெய்வம் உனக்கு நல்லதைத்தான் செய்திருக்கின்றது. என் பிள்ளையே, தெய்வம் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை தான் நடத்தி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதுமல்லவா?
என் குழந்தைக்கு மனதளவில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகளுக்கு காரணம் சுற்றி இருக்கின்ற இது போன்ற சில சூழ்ச்சிகள்தான். என் பிள்ளையே, இதிலெல்லாம் முதலில் உன்னுடைய கவனத்தை செலுத்தாதே. சூழ்ச்சிகள் செய்வது உன் வாழ்க்கையில் நிச்சயமான பிரச்சனைகளை எப்பொழுது தெரியுமா உருவாக்கும்? உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாகவும் நீ அந்த பிரச்சனைகளை தாங்குவதற்கு தயாராக இருக்கும் பொழுதுதான். அதனால் வருவது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதற்கு என்பதனை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் தாங்கவும் இதையெல்லாம் துச்சமென எண்ணவும் உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். என் தங்கமே, நான் சில நேரங்களில் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது சுற்றி இருக்கின்ற விஷயங்களின் மீது கவனம் வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன். அதற்கு காரணம் உனக்கு அந்த விஷயத்தினால் மட்டுமே பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்பொழுது நான் சொல்வது உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் பெரிதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று எண்ணும் பொழுது தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் அதனை நீ நுழைய விடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இதுவெல்லாம் உனக்கு ஒரு பொழுதும் தேவையற்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை கொடுப்பது உனக்கு எப்பொழுதுமே மனநிறைவாக இருந்துவிடும். வராகி எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்துச் சொல்வேன் என்று நினைப்பவர்கள் ஒருபொழுதும் என்னை தள்ளிவிட்டு விட மாட்டார்கள். நீ என் மீது எந்த அளவிற்கு அன்பை பொழிகின்றாயோ அதை விட பல மடங்கு அதிகமாக நான் உன் மீது அன்பை பொழிந்து விடுவேன். என் பிள்ளைக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக கொடுத்து விடுவேன். என் குழந்தை, நீ எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து உன்னுடைய மனதிற்குள் சோகத்தை அதிகமாக தூக்கி சுமக்கின்றாயோ அந்த நேரத்தில் எல்லாம் இந்த வராகியின் முகம் உனக்கு கண்முன் வந்துவிட வேண்டும். அம்மா நடத்துவாள், அம்மா நடத்தி தருவாள், அம்மா நம்மோடு இருக்கிறாள் என்று நீ அம்மா அம்மா என்று என்னை அழைக்கும் பொழுதெல்லாம் நான் உன் அருகில் நிச்சயமாக வந்து விடுவேன். உண்மையான அன்பிற்கு என்றுமே உன் தாயானவள் நான் அடிமை என்பதனை மறந்து விடாதே. நீ அன்போடும் இந்த தாயின் மீது உண்மையான ஆசிகளை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடும் என்னிடத்தில் எதை கேட்டாலும் நான் நிச்சயமாக என் குழந்தைக்கு சரியென்றிருக்கும் பொழுது அதை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, ராஜயோகம் என்பது வாழ்க்கையில் நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுப்பதுதான். அதை நான் செய்வதற்கு தயாராகிவிட்டேன். என் பிள்ளை அதனை பெற்றுக்கொள்வதற்கும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும்.
என் குழந்தை, ஒட்டுமொத்த ஊரே உன்னை ஒதுக்கி வைக்கலாம். உடன் இருப்பவர்கள் உன்னை ஒதுக்கி வைக்கலாம். நீ செய்யாத தவறுக்கு அவப்பெயரை சுமக்கலாம். என் குழந்தையே, எது வந்தாலும் கலங்கி விடாதே. எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு நாள் உனக்கான நல்ல நேரம் வந்து சேரும். நீ இன்று அதை நிரூபிக்க போராடினால் காலம் முழுவதும் அதற்கு போராடியே உன்னுடைய வாழ்நாள் கழிந்துவிடும். ஒரு நாள் உண்மை தானாக வெளிவரும் பொழுது இன்று தவறாக நினைத்தவர்கள் எல்லாம் வருந்தியே மனமுடைந்து போவார்கள். அந்த நேரத்தை எதிர்நோக்கி நீ நின்று கொண்டிருந்தால் போதும். போய் முதலில் ஜெயிப்பதாக தோன்றும். ஆனால் அது ஒரு நாளும் நீடிக்காது. உண்மை நின்று வென்று காட்டும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.